அந்த புத்துலேயே அம்பாளோட சாநித்தியம் இருக்குன்னு பிரம்மேந்திராள் அவனுக்கு மணலில் எழுதி காட்டி நான் எப்படி வழிபடுறதுன்னு கேட்க சாம்பிராணி புனுகு ஜவ்வாது பச்சைக்கற்பூரம்லாம் கொண்டு வர சொல்லி அந்த புன்னை வனம் காட்டுக்குள்ள புத்து மண்ணை பிசைஞ்சு அவர் உண்டாக்கி கொடுத்ததான் புன்னைநல்லூர் மாரியம்மனுங்கிற தஞ்சாவூர் மாரியம்மன். ஒரு யந்திரமும் பிரதிஷ்டை பண்ணினார். புத்து மண்ணுங்கனால அம்பாளுக்கு அபிஷேகம் கிடையாது, வஸ்திரம் சாத்துவா. என்ன பிரார்த்தனை பண்ணினாலும் இன்னைக்கு நடக்கிறது வரப்பிரசாதியான அம்பாள். காரணம் என்ன? ஒரு பிரம்ம ஞானியுடைய பிரதிஷ்டை. கந்துக மத கரியை வசமா நடத்தலாம், கரடி வெம்புலி வாயையும் கட்டலாம், ஒரு சிங்கம் முதுகின் மேல் கொள்ளலாம், கச்சவி எடுத்து ஆட்டலாம், வெந்தழலன் இரதம் வைத்து ஐந்து லோகத்தையும் வேதித்து விற்று உண்ணலாம், வேறு ஒருவர் காணாமல் உலகத்து உலாவலாம், விண்ணவரை ஏவல் கொள்ளலாம், சந்ததமும் இளமையோடு இருக்கலாம், தன்னிகரில் சித்தி பெறலாம். இவ்வளவு சாத்தியமா? துஷ்ட மிருகங்களை அடக்க முடியுமா? பாம்பை எடுத்து இப்படி பண்ண முடியுமா? எல்லா சக்தியும் உண்டாயிடும். ஆனால் சிந்தையை அடக்கி சும்மா இருக்கின்ற திறமரிது. நீ புலி அடக்கிடுவடா, மனசு அடக்க முடியும். சத்தாகியன் சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே தேஜோமயானந்தமே. மனசை மட்டும் எவனாலையும் அடக்க முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மனசை ஒருத்தர் அடக்கிவிட்டா இந்த சக்திகள்லாம் சர்வசாதாரணம்னு அர்த்தம். ஆட்டோவில் போனால் இப்படி ஆட்டோ டிரைவர் இந்த கண்ணாடி வழியாக மூஞ்சியை பார்ப்பான். சாமி உங்களுக்கு ஜோசியம் தெரியுமா சாமி? நான் கேட்ட நட்சத்திரம் எனக்கு எப்படி இருக்கும்? எல்லா நாளும் நல்ல நாள் தானே. இருபத்தேழு நட்சத்திரமும் நல்ல நட்சத்திரம். ஆசர நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. காத்தால ராமகிருஷ்ண மடத்துக்கு போயிருந்தேன். ஒரு அம்மா பார்த்தா, இப்போல்லாம் நீங்கள் டிவியில் வரதே இல்லையா? நான் எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைம்மா அப்படின்னு விட்டேன். இப்போ டிவியில் வந்தால் தானே உபன்யாசம் பண்ணணும், சர்டிஃபிகேட் இருக்கான்னு ஒன்றும் கிடையாது. விளம்பரம் பண்ணாதான் ஞானியா மகானா பக்தனா பாகவதனா? ஒன்றும் இல்லை. நம்ம வேலையை பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். நிஷ்டை பண்ணுறதுக்கு ஏகாந்தம் வேணும். அப்படி ஏகாந்தத்துக்கு அகத்தியம்பாறையில் போய் உட்காந்து நிஷ்டையில் இருப்பார். டைமிங் எல்லாம் கிடையாது. ஏன்னா காலாதீதமான நிலை, கால கால கலிதோஷ விஹீனம், பசிதாக தூக்கமே கிடையாது, சரீரத்துக்கு தேவையே இல்லை. யோசிச்சு பாருங்க அந்த நிலை எப்படி இருக்கும்னு. நிஷ்டால இருக்கார். சரி, அவர் நிஷ்டால இருக்கார், யாரும் தொந்தரவு பண்ணாமல் இருக்கா. விவேகானந்த சுவாமி சரித்திரத்தில் மூணு நாளைக்கு அன்னபானம் இல்லாமல் ராவும் பகலும் கன்னியாகுமரி அந்த பாறையில் விவேகானந்தா ராக்கில் அவர் தபஸ் பண்ணாருன்னு இருக்குது. பயங்கரமாக அலை அடிக்கிற இடம். இன்றைக்கி போனாலே செத்த பயமாக தான் இருக்கும். அங்கே தனியாக போய் உட்காந்து தபஸ் இருந்திருக்கார். எதுக்கு? இந்த பாரத தேசம் நன்னா இருக்கணும்னு தபஸ் இருந்திருக்கார். என்ன கருணை அவருக்கு. நம்மளாம் நன்னா இருக்கணும், இந்த தேசத்துக்கு பழைய பெருமை மகோன்னதம் வரணும்.
உலகத்திலேயே ஒரு பெரிய வல்லரசு நாடாக வந்து தேசபக்தியும் தெய்வ பக்தியும் செழிச்சு வழங்கணும்னு ஒரு தபசு பண்ணியிருக்கார் ஒரு மகான், தனக்காக பண்ணலை. அப்படி அகத்தியம் பாறையில் இவர் உட்காந்துருக்கிறத காவேரி திடீர்னு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி, இப்போ இதெல்லாம் சொன்னால் கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியும், காவேரியில் தண்ணியே வரலையே, வெள்ளம் எங்கேருந்து வரப்போகிறது, அதெல்லாம் இருந்தது இல்லையே ஒரு காலத்தில். இவரை உருட்டி விட்டுடுத்துவா, அச்சுச்சோ அப்படின்னு எல்லாரும் அலறா. கொஞ்சம் நீச்சல் தெரிஞ்சவாழ முயற்சி பண்ணி பார்த்தா கண்டுபிடிக்க முடியல, வெள்ளம் பிரவாகமாக இருக்குது, பயமாக இருக்குது. அப்புறம் தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் ஏதாவது ஒரு உடம்பு கிடைக்குமா அவருக்கு பாவம்னு பார்க்குறா, எங்கேயுமே கிடைக்கல. ஐயோ சாமி போயிடுத்தே பாவம், அது பாட்டுக்கு சாதுவாக இருக்கும், பசியெல்லாம் கிடையாது. யாராவது பிரியப்பட்டு பிட்சை கொடுத்தா வாங்கிப்பார். ரமண பகவான் சொல்கிறார், மலையிலேருந்து எப்போவாவது பிரக்ஞை வரும், இறங்கி கீழே வருவேன், ரெண்டு மூணு வீட்டில் கை தட்டுவேன், அவள் கொடுக்கறத வாங்கி சாப்பிட்டுட்டு இப்படி பண்ணிட்டு ஏறிடுவேன் மலையிலேருந்து. திருப்பி எத்தனையோ ஒரு நாள் கழித்து ஒரு நாள் பிரக்ஞை வரும், அன்னைக்கு இறங்கி வருவேங்கிறார். அப்போ எதுக்காக பிட்சை வாங்குறா? அந்த வீட்டில் இருக்கிறவாளுக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்காக. ஒரு சாதுவோட வயத்தில் ஒரு பிடிச்சபடி அன்னம் போயிடுத்துன்னா அதுக்கு மேலே பாக்கியம் என்ன இருக்குது இல்லையா? அதனால அப்படி இவர் அவளுக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்காக பிட்சை வாங்கி சாப்பிடுவார். மற்றபடி எதுவுமே அவருக்கு வேணுங்கிறது இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு, சில மாசங்கள் கழிச்சுங்கிறா, ஆற்று மணல் எடுக்கிறதுக்காக இப்போ மாதிரிலாம் மொத்தமாக ரிவர் பெட்டே காலி பண்ணுற மாதிரி காலம் இல்லை, ஏதோ ஒரு அவசரத்துக்கு கொஞ்சம் எடுப்பாளாக இருக்கும். அப்படி எடுக்கிறத மம்புட்டி போட்டான் ஒருத்தன், டங்குன்னு இடிச்சுது. என்னமோ இடிக்கிறதேயான்னு எடுத்து பார்த்தா மம்புட்டியில் ரத்தம். நடுங்கி போயிட்டான். ஐயோ உள்ளே என்னமோ இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சுற்றி மணலை தோண்டி எடுத்து பார்த்தா உட்காந்துருக்கார், கண்ணை மூடின்னு இருக்கார். ஏ இது அந்த சாமிடா. எல்லாரும் சத்தம் போட்ட உடனே ஏந்துட்டார், ரத்தம் வழியிறது ஏந்து விட்டார். சிவன் சார் சொல்றார், அப்படி வெளியில வந்த பொழுது அவரோட கட்டின்றிருந்த வஸ்திரம் எப்போவோ விழுந்திருக்கு போல இருக்கு, அப்படியே அவதூதராக நிலைத்து விட்டாருங்கிறார். ஒரு திட்டம் போட்ட விஷயம் இல்லை, இருக்கிறதும் தெரியாது இல்லாததும் தெரியாது. இன்னும் இன்னொரு லீலை வரப்போகிறது, உடம்புல ஒரு பார்ட்டு கட்டானாலே தெரியாது லீலை ஒன்று வரப்போகிறது. ஆ அவர் வஸ்திரத்தை பற்றி என்ன கவலை? ஒன்றும் இல்லை. திக்குகளே வஸ்திரமாக உடுத்தின்றவருங்கனால திக்கு அம்பரம், அம்பரம்னா துணி, திக் அம்பர திகம்பரன்னு பேர் இல்லையா? அப்படி இருக்கார். அப்படி சஞ்சாரம் பண்ணிட்டே இருக்கார். நிறைய லீலைகள் பண்ணினார், அது எல்லாம் நமக்கு கிடைக்கலன்னு சொல்றார். அப்புறம் தாமிரபரணி கரை ஓரமாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறத பாரத தேசத்தில் சமஸ்தானங்களுக்கு நடுவில் சண்டையெல்லாம் நிறைய நடந்துட்டு இருந்தது. ஒரு ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் ஆகாமல் நிறைய சமஸ்தானங்களுக்குள்ள சண்டை. அப்படி ராமநாதபுரம் புதுக்கோட்டை சமஸ்தானத்துக்குள்ள சண்டை, இந்த சமஸ்தானத்துக்கு அந்த சண்டை. இந்த மாதிரி நம்ம மனுஷால ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுருந்தா தான் வெள்ளைக்காரன் உள்ள வந்துட்டான். அதுதான் பிரச்சனையாக போச்சு. நமக்குள்ளே ஒத்துமை வந்திருந்தா அவன் ஏன் வரப்போகிறான் உள்ள? வியாபாரம் பண்ணுறேன்னு உள்ளே வந்து மொத்தமாக நாட்டையே எழுதி வாங்கி விட்டானே. எவ்வளோ கோட்டை விட்டுருக்கோம் நம்ம, இல்லையா? ஏமாந்து போயிருக்கோம். அவன் கிளம்பி போனான்னு இன்றைக்கும் நம்ம ஆங்கிலேய கலாச்சாரம் விட்டு போகவே மாட்டேங்கிறது. ஆ இந்த பாளையப்பட்டு சைன்யம் ஒன்று இறங்கியிருக்கு. அவளுக்கு நிறைய ஆட்கள்லாம் தங்கியிருப்பா, சைன்யம் இருக்கும். அதனால சமையல் பண்ணுறதுக்கு ஆட்கள் வந்திருப்பா, வெந்நீர் போடணும் எல்லாம் இருக்கனால விறகு நிறைய தேவைப்படும். அதில் மரங்கள்லாம் வெட்டி வெட்டி விறகு எடுத்து போட்டுன்னு இருக்கா. தூக்கின்னு போகிறதுக்கு ஆட்கள்லாம் என்கேஜ் பண்ணுறா. நிறைய இருக்குது விறகு, ஆட்கள் கம்மியாக இருக்கா. இவர் அப்படி போயிட்டு இருக்கார். அந்த சேனை தலைவன் பார்த்தான், இந்த பார் ஒரு ஆள் குண்டா போகிறான் பார், கொழு கொழுன்னு. பாகவதத்தில் யது மகாராஜா தத்தாத்திரேயரை பார்க்குற சந்தர்ப்பத்தில் வரும், அவர் ஆகாரமே பண்ண மாட்டார், கொழு கொழுன்னு இருப்பார்னு வரும். தபோவனத்தில் சுவாமி எல்லா பிட்ச அன்னத்தையும் கலந்து மூணு கவளம் சாப்பிடுவார் ஒரு வேளை தான். உடம்பு பருமனாக இருக்கிறதுக்கும் சாப்பாட்டுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஐயாவாளை பற்றி சொல்லும்போது சிவரா சிவநாம ரச ஆஸ்வாத பரமானந்த துந்திலம்னு ஐயாவாள் தொப்பையும் தொந்தியுமா இருப்பார். என்ன சாப்பிட்றான்? சிவநாமத்தை நிறைய சாப்பிட்றாராம். அப்படி ஆனந்தத்தினால பூரித்து போன திருமேனி அந்த திருமேனி. அப்படி போயிட்டு இருக்கிறத துணியெல்லாம் போகிறான்டா, அவனுக்கு ஒரு தூ துண்டை கட்டி அவனை இழுத்துன்னு வா, துண்டை கட்டி இங்கே வா, பாட்டுக்கு வருது. இந்த விறகை கொண்ட அங்கே போடு, தலையில் தூக்கி வச்சான், பாட்டுக்கு போகிறது. நான் யார் தெரியுமா, என் தலையிலேயே விறகு ஏற்றினேன், அதெல்லாம் அங்கே கிடையாது. அவர் பாட்டுக்கு போகிறார். இந்த விறகு கொட்டிருக்கிற இடத்துக்கு வந்தோடனே இங்கே கொட்டு அப்படின்னா பொத்துன்னு போட்டார். குபீர்னு அத்தனை விறகும் பற்றி எரிஞ்சு கொடுத்து. அச்சோ விறகு பற்றி எறிகிறது. ஒத்த அவன்கிட்ட சொல்லி அவன்கிட்ட சொல்லி அதனால ஓடி வரான். இந்த சாமி யாரா தெரியல, பைத்தியம் மாதிரி இருக்கானே, சாமி ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கோன்னா திரும்பியே பார்க்கல. இப்படி பார்த்து சிரிச்சுட்டு இப்படின்ட்டு போயிடுது. ரெண்டு மடங்கு விறகு இருந்ததுதான். அப்புறம் ஆளை காணோம். இதெல்லாம் சாத்தியமான தாயுமானவர் சொல்றார், கந்துக மத கரியை வசமா நடத்தலாம், கரடி வெம்புலி வாயையும் கட்டலாம், ஒரு சிங்கம் முதுகின் மேல் கொள்ளலாம், கச்சவி எடுத்து ஆட்டலாம், வெந்தழலன் இரதம் வைத்து ஐந்து லோகத்தையும் வேதித்து விற்று உண்ணலாம், வேறு ஒருவர் காணாமல் உலகத்து உலாவலாம், விண்ணவரை ஏவல் கொள்ளலாம், சந்ததமும் இளமையோடு இருக்கலாம், தன்னிகரில் சித்தி பெறலாம். இவ்வளவு சாத்தியமா?
ஆ, துஷ்ட மிருகங்களை அடக்க முடியுமா? பாம்பை எடுத்து இப்படி பண்ண முடியுமா? எல்லா சக்தியும் உண்டாயிடும். ஆனால் சிந்தையை அடக்கி சும்மா இருக்கின்ற திறமரிது. நீ புலி அடக்கிடுவடா, மனசு அடக்க முடியும். சத்தாகியன் சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே தேஜோமயானந்தமே. மனசை மட்டும் எவனாலையும் அடக்க முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மனசை ஒருத்தர் அடக்கிவிட்டா இந்த சக்திகள்லாம் சர்வசாதாரணம்னு அர்த்தம். காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கிற இடம் அந்நிய மதத்துக்காராள்கிட்ட போய் நான் ஒரு காலத்தில் குமரகுருபரர் போகிறார் டெல்லி பாதுஷா பார்க்கறதுக்கு. அவருக்கு சம்ஸ்கிருதத்தில் பேசினா பதில் சொல்ல மாட்டார், உருது தான் பேசணும்னா. இவருக்கு உருது தெரியாது. சகலகலாவல்லி மாலைன்னு சரஸ்வதி மேலே பாடினார். இவர் பேசும்போது அவனுக்கு உருதா கேட்கறது. அவன் மதிக்காம அலட்சியப்படுத்திட்டான், உட்கார்ந்து சீட்டு கூட தரல. அடுத்த நாள் சிங்கத்தில் ஏறி உள்ளே வந்தார் சபைக்குள்ள, அலறி அடிச்சுட்டாங்க, என்ன வேணா தரையும் விழுமல்ல வெளியில போயிடுன்னுட்டான். நிறைய மகான்கள் சரித்திரத்தில் இதெல்லாம் இருக்கு. மனசை அடக்கிடுவானுக்கு எதுவும் சாத்தியம்ங்கிறனால இந்த லீலைகள்லாம் அவருக்கு ஒரு விஷயமாக தெரியல. தஞ்சாவூர் பக்கங்களில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். காட்டிலேயே தான் இருப்பார் பெரும்பாலும். சில சமயம் நாட்டுக்குள்ளே வருவார், யாருக்கா அனுகிரகம் பண்ணுவார், திருப்பி உள்ளே போயிடுவார். ராமேஸ்வரம் போயிட்டு ஷஹாஜி மகாராஜா திரும்பி வந்துட்டு இருக்கான் குடும்பத்தோட. அதிக உஷ்ணத்தினால அவனோட ஒரே பொன் குழந்தைக்கு கண்ணுலேருந்து ரத்தம் வருது. கூட வைத்தியர்கள்லாம் இருப்பா இல்லையா, ராஜா இல்லையா, வைத்தியமெல்லாம் பண்ணினா குணம் ஆகலை. இப்போ அவனுக்கு மனசில் ரொம்ப கவலை வந்துடுத்து. யாரோ சொன்னால் சமயபுரம் மாரியம்மனுக்கு வேண்டிண்டா கண்ணு சரியாயிடும்னா. இருக்கிற இடத்துலேருந்தே சமயபுரம் மாரியம்மன்ட்ட வேண்டிண்டான். அவன் கேம்பில் இருக்கிற இடத்துல கனவுல அம்பாள் வரா, நான் இங்கேயே பக்கத்தில் இருக்கேன், நீ எதுக்கு சமயபுரத்துக்கு வர அப்படிங்கிறான். காடாக இருக்குது, காட்டுப்பாதை, இங்கே ஒன்றும் அம்பாள் கோவில் இருக்கான்னு தெரியலையே, ஆட்களை அனுப்பிச்சா பார்த்துன்னு வாங்கடான்னா. சுற்றி மட்டும் எங்கேயும் ஒரு கோயிலே கிடையாது, கோவில் விக்கிரகமும் இல்லை, ஒரு அடையாளமும் இல்லை. அப்படியா, என்ன பார்த்தேன்னு சொல்லுங்க. ஒரு இடத்துல ஒரு புத்தை சுற்றி குழந்தைங்கள்லாம் விளையாடிட்டு இருக்கு வேப்பலையை சொருகின்னா. அந்த புத்தில் என்ன இருக்குது அது தெரியல, பாம்பு கிம்பு இருக்குமோன்னுவோம், சாமி இருக்கா மாதிரி தெரியல. இப்போ பிரம்மேந்திரால் அங்கே சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்திருக்கார். அந்த விஷயம் தெரிஞ்ச உடனேயே ராஜா அவரை நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணி கொள்ள, அந்த புத்துலேயே அம்பாளோட சாநித்தியம் இருக்குன்னு பிரம்மேந்திரால் அவனுக்கு மணலில் எழுதி காட்டி, நான் எப்படி வழிபடுறதுன்னு கேட்க, சாம்பிராணி புனுகு ஜவ்வாது பச்சைக்கற்பூரம்லாம் கொண்டு வர சொல்லி அந்த புன்னை வனம் காட்டுக்குள்ள புத்து மண்ணை பிசைஞ்சு அவர் உண்டாக்கி கொடுத்ததான் புன்னை நல்லூர் மாரியம்மனுங்கிற தஞ்சாவூர் மாரியம்மன்.
ஒரு யந்திரமும் பிரதிஷ்டை பண்ணினார். புத்து மண்ணுங்கனால அம்பாளுக்கு அபிஷேகம் கிடையாது, வஸ்திரம் சாத்துவா. என்ன பிரார்த்தனை பண்ணினாலும் இன்னைக்கு நடக்கிறது வரப்பிரசாதியான அம்பாள். காரணம் என்ன? ஒரு பிரம்ம ஞானியுடைய பிரதிஷ்டை. ராஜாக்கு புத்திர சந்ததி வேணும்னா அப்புறம் ராஜ்யம் ஆள்றதுக்கு ஒரு புள்ள வேணுங்கிற எண்ணம் இருக்க, மந்திரி மூலமாக பிரார்த்தனை பண்ணிக்கொள்ள ஷாஹாஜி ராஜாவுக்கு அனுகிரகம் பண்ணினார். இப்படி யார் என்ன கேட்டாலும் அருள் பண்ணக்கூடிய கருணை கடலாக இருக்கார். ஒரு சாமானிய மக்களுக்கு பார்த்தா கூட அவருடைய ஞான நிலை தெரியாட்டாலும் அவர் திவ்ய தேஜஸ் தெரியும். ஒரு சாமானிய மனுஷனுக்கும் மகானுக்கும் இந்த அபார தேஜஸ் தெரியும். மீசு கிருஷ்ணன் ஒரு பாகவதர் பாடினார் சதாசிவ பிரம்மேந்திராள் மேலே, எல்லாரையும் மயக்கிற மாயையோடைய பாச்சா கூட உங்கள்கிட்ட பலிக்கவே பலிக்காதுங்கிற. மாயைக்கே டாட்டா காட்டிடுவார் அவர். ஏன்னா ஆசைப்படுறவாளை தான் மாயை மடக்குவா. ஆசையே இல்லாத ஞானி அவளால் என்ன பண்ண முடியும்? பணத்திலேயோ புகழியோ லௌகீக சுகத்திலேயோ எதுலேயும் ஆசை இல்லை. புகழ்ந்தாலும் சந்தோஷம் இல்லை, திட்டினாலும் துக்கம் இல்லை, அடித்தாலும் உதைச்சாலும் ஒன்றும் தெரியாது. இந்த ஞானியை யார் என்ன பண்ண முடியும்? சாமி விவேகானந்தர், துர்கா சரணநாகருங்கிற நாகமகாசகர், இந்த ரெண்டு பேரை பற்றி கிரீஷ் சந்திர கோஷ் எழுதுறார். பரமஹம்சர் பக்தாளை பற்றி எழுதுறத, உலகத்தில் எல்லாரையும் ரிஷிகள் கூட மயக்கின மாயை இருக்காளே, அவளோட வேலை இந்த ரெண்டு பேர்கிட்ட பலிக்கலேங்கிறார். என்ன, விவேகானந்தர் விஸ்வரூபம் எடுத்துகிட்டே போறார், மாயையால் பிடிக்க முடியல. நாகமகாசையர் என்ன பண்றார், அடங்கி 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 சின்னதாக போய் வலையோட இடுக்கு வழியாக வெளில வந்துடுறார். பணிவு இருக்கிறவாளுக்கும் ஞான காம்பீரியம் இருக்கிறவாளையும் மாயையால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி மாயைக்கு மாயை காட்டக்கூடியவர் யாரோ, நல்ல சுகந்த புஷ்பங்கள் இருக்கிற வனத்தில் சஞ்சாரம் பண்றவர் யாரோ, ஜெகன்மோகினியாகிய அம்பாளையே தரிசனம் பண்ணும்படியாக ஒரு சன்னிதானத்தை ஏற்படுத்தினவர் யாரோ, அந்த மகானுக்கு நமஸ்காரம்னு இந்த ராஜாவுடைய ஒரு பாவம். அது ஒரு பாட்டாக அவர் எழுதியிருக்கார்.
ஆ தயாபயோனிதே மாம் பாஹி தயா பயோனிதே மாம் பாஹி தேஜோமய ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திர தயா பயோனிதே மாம் பாஹி தேஜோமய ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திர தயா பயோனிதே. மாயா பவேய மாயா துமா மாயா
மாயா பவேயா மாயா துமா
ஜாயே ஹிருதயே விமலாத்மகம்
தியாய ஹிருதய விமலாத்மகோ தயா பயோநிதே மாம் பாஹி தேஜோமய ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திர தயா பயோநிதே.
दीनदयापयोनिधे मां पाहि तेजोमय श्री सदाशिव ब्रह्मेन्द्र दया पयोनिधे। देवी जगन्मोहिनी रञ्जित शील भवमोक्षक वनान्तका देवी जगन्मोहिनी रञ्जित शील भवमोक्षक कुसुमवनान्तक देवाति देवा सेवादरा
மோட்சகா குசுமவனாந்தகா ஜகன்மோகினி ரஞ்சிதசீல பவமோச்சகா குசும வனாந்தகா தேவாதி தேவா சேவாதரா
भावित भाव मीषु कृष्णनुत
மீசு கிருஷ்ணனூத பாவித பாவ மீசு கிருஷ்ணனுத தயா பயோநிதே மாம் பாஹி தேஜோமய ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திர தயா பயோநிதே.
दयापयोनिधे मां पाहि तेजोमय श्री सदाशिव ब्रह्मेन्द्र दयापयोनिधे।
சத்குருநாதா சதாசிவேந்திரா
सद्गुरुनाथ सदाशिवेन्द्र
சத்குருநாதா சதாசிவேந்திரா
सद्गुरुनाथ सदाशिवेन्द्र
சஜ்ஜன வினுதா மாம் பாஹி.
सज्जन विनुता मां पाहि।
சத்குருநாதா சதாசிவேந்திரா
सद्गुरुनाथ सदाशिवेन्द्र
சஜ்ஜன சுலபா மாம் பாஹி.
सज्जन सुलभ मां पाहि।
சத்குருநாதா சதாசிவேந்திரா
सद्गुरुनाथ सदाशिवेन्द्र
சஜ்ஜன வினுதா மாம் பாஹி.
सज्जन विनुता मां पाहि।
இப்படி தேஜோமயமா அருட்பெருஞ்சோதியாக தனிப்பெரும் கருணையாக அப்படியே மனம் போன போக்கில் மனசே கிடையாது அவருக்கு. அப்படி பகவானுடைய சங்கல்பப்படி சஞ்சாரம் பண்ணி கொண்டே இருக்கார். இந்த நேரத்தில் எந்த கோவிலுக்கும் போகாமல் ஒரு வழிபாடுன்னு பண்ணாதவாளை தன் மதத்தை சேர்ந்தவான்னு சில பேர் நினச்சிப்பான்னு சொல்றார் சிவன் சார். இப்போ ஒரு கோவிலுக்கு போய் ஒரு ரூபத்தில் சாமியை கும்பிடுறதுங்கிறது நம்ம சனாதன தர்மத்தை சேர்ந்த ஹிந்துக்கள்னு சொல்கிற வாளுக்கு வழக்கம். அப்படி இல்லாத வாழை ஏதோ தெய்வம் இருக்குது ஆனால் உருவம் கிடையாதுன்னு சொன்னால் இவா நம்ம குரூப்பு போல் இருக்குன்னு சில மதத்தில் நினச்சிப்பா. அப்படி நினச்சிட்டு இருந்த ரெண்டு பேர் இஸ்லாமிய சகோதரர்கள், அவ இந்த மகான் கிட்ட அவளுக்கு ஈடுபாடு வந்தது. நெத்தியில் ஒன்றும் இட்டுக்க மாட்டார், இட்டுக்கப்படாதுன்னு யாராவது இட்டு விட்டா இருக்கும், மழை பெஞ்சா அழிஞ்சு போயிடும், திருப்பி இட்டுக்கணும்னு தோணாது. தேக பிரஜையே இல்லாதவர்கிட்ட போய் என்னத்தை சொல்ல முடியும் நம்ம?
அவளுக்கு அவர்கிட்ட ரொம்ப ஈடுபாடு வந்தது. எங்கெல்லாம் அவ அவர் வந்திருக்காருன்னு கேள்விப்படுறாளோ, அந்த காட்டில் இருக்கார், இந்த ஊரில் இருக்கார், அந்த கோவிலில் இருக்கார், எல்லாம் ஓடி போய் வா விழுந்து அவரை அவ முறைப்படி தொழுகை பண்ணுவா. ரொம்ப பக்தி இருந்தது அவருக்கும். அவ மேலே ஒரு கருணை இருந்தது. ஞானியின் வீக்ஷண்யத்தை இவர்கள் ஏற்றார்கள். பூர்வ ஜென்மத்து புண்ணியத்தினால அப்படி ஒரு நாள் அரைக்கண்ணு திறந்து அப்படி பார்த்தாராம். இந்த பார்வை மேலே பட்டா போருமே. அப்போ ஞானியின் அனுகிரகத்தை இவர்கள் பெற்றதிலிருந்து உலக பாசங்கள் அனைத்தும் விலகிவிட்டன. உலக பாசத்துக்காக தான் போகிறோம் ஞானிகள்கிட்ட, மகான்கள்ட்ட எதுக்கு போகிறோம்? லௌகீகமான விஷயம் நிறைவேறதுக்கு தான் போகிறோம். நம்ம வீட்டுக்கு ஒரு அம்மா வந்தா, சுவாமியோடைய ஞானானந்த சத்குருவோட திருமூர்த்தியை பார்த்தா, இவர் ஜோசியம் சொல்லுவாரா? இல்லை. மந்திரிப்பாரா? இல்லை. வேப்பலையாவது அடிப்பாரா? இல்லை. அப்புறம் எப்படி சாமின்னு சொல்கிறேன் நீங்கள்? நீங்கள் இதெல்லாம் பண்ண சாமி இல்லை அது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நமக்கு அத்தியாத்மீக விஷயங்களில் நாட்டமும் பக்தியும் பகவத் சேவையும் கொடுத்து மனசு அமைதியை கொடுத்து நம்ம வாழ்க்கை நமக்கு பிரயோஜனப்பட்டு பத்து பேருக்கு நாம் பிரயோஜனமாக இருக்காப்புல நம்மளை மாற்றுறது தான் ஞானிகளோட வேலையை தவிர மேஜிக் பண்ணுறதுக்கு அவா இதுக்கு இல்லையா? அப்படி பண்ண மாட்டான். ஆனால் மகான்களை நெருங்க நெருங்க என்னாகும்? ஆசைகள் நிறைவேறுமா அப்படின்னு கேட்டால் முதல்ல கொஞ்சம் நிறைவேறாப்புல இருக்கும். அப்புறம் என்னாகும்? ஆசையே இருக்காது. ஆசை இருந்தால் தானே நிறைவேறது. சுத்தமாக மைண்டு க்ளீன் ஆகிடும், குப்பை சத்தையே இருக்காது, உள்ள ஆனந்தம் மட்டும்தான் இருக்கும். இது அனுபவிச்சாதான் உணர முடியும், சொன்னால் புரியாது. ஒரு மகானோட நமக்கு ஒரு கனெக்டிவிட்டி ஏற்பட்டு கொடுத்துன்னா, நான் அடிக்கடி கதையில சொல்லுவேன், குரு ரூபங்கிறது நம்ம வழிபடுறதுக்காக இருக்கு, நாம் நினைக்க வேண்டியது குரு தத்துவத்தை. இப்போ அம்மாங்கிறது ஒரு உருவம், தாய்மைங்கிறது ஒரு தத்துவம், மதர்ஹுட். எல்லா பெண்கள்கிட்டையும் அந்த தாய்மை இருக்கு இல்லையா? அப்படி என் குருநாதர் வேற உன் குருநாதர் வேறன்னு அறியாமையினால பேசுகிறோம். குரு தத்துவம் ஒன்று, பர தத்துவம் ஒன்று. அந்த ஒரு உயர்ந்த நிலையை ஞானிகள்கிட்ட ரெகுலராக போயிட்டு இருந்தாலே போகிறோம், ஒன்றும் பண்ண வேண்டாம். நேற்றுக்கு நான் சொன்னதை கண்டினியூ பண்ணுறேன். சிவன் சாரை தரிசனம் பண்ண போனவாள்லாம் ஒன்றும் அவரை உட்காந்து வச்சு பாத பூஜை எல்லாம் பண்ணி சகசனா அர்ச்சனை எல்லாம் பண்ணி இப்படிலாம் அவரை படுத்தலை. சேஷாதிரி சுவாமியை உட்காத்தி வச்சு குளிப்பாட்டிட்டாங்க ஒரு தரம். அர்ச்சாவதாரமாக இருக்கிற சுவாமியை நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதெல்லாம் அவர் பிரத்யட்சமாக இருக்கும்போது பண்ணக்கூடாது. ஒரு பெரியவருக்கு ஒரு பசங்க குரூப்பு போய் பாத பூஜை பண்ணா, அவருக்கு திரட்டு பால் பிடிக்குன்னு பண்ணி எடுத்துன்னு போயிட்டு அவர் உட்காந்துருக்கார வச்சு பிராணாய சுவாகான்னு ஒருத்தன் நைவேத்தியம் பண்ணுறான்.
விக்கிரகத்துக்கு காட்டுறது வேற. நூற்றி எட்டு குடம் பாலாபிஷேகம் பண்ணலாம், குருவை உட்காந்து வச்சு பண்ணால் என்ன ஆகும்? அவர் உனக்கு மோட்சம் கொடுக்குறாரோ இல்லையோ, நீ அவருக்கு மோட்சம் கொடுத்துருவ. சேஷாத்ரி சுவாமிகளுக்கு ஜன்னி கண்டு கொடுத்து நிஜமாவே எனக்கு வேண்டான்னு சொன்னார், அவர் கேட்கல. படுத்தப்படாது, நம்ம போக்குக்கு அவாள் இழுக்கப்படாது. இவாளுக்கு ஆசாபாசங்கள் அற்று போன நிலையில ஞானியின் தியானத்தில் ஓரிடத்தில் அமர்ந்து விட்டன. ஒரு இடத்துல நிலைத்து போய் அந்த மகான சதாசிவ பிரம்மேந்திரால அவர் பேர் கூட அவளுக்கு தெரியாது. அவர் தியானம் பண்ண ஆரம்பிச்சுட்டா இவர்களுடைய வைராக்கியத்தை கண்ணுற்ற எல்லா மதத்தினர்களும் இவர்களை போற்றி வந்ததுடன் சிலர் தரிசித்தும் வந்தார்கள். இவா ரெண்டு பேரே மகான் ஆயிட்டாளாம். பிரம்மேந்திரால நமஸ்காரம் போகிறத பத்தினா நமஸ்காரம், அவ முறைப்படி அவர் எதிர்க்க நமாஸ் பண்ணுவா. வாலிபாபான்னு ஒரு சாது சூஃபி செயின்ட்டு பெங்களூர்ல இருந்தார். தபோவனை வந்து சுவாமியை நமஸ்காரம் பண்ணி சுவாமி எதிர்க்க நமாஸ் படிப்பார். சாமி அவர்கிட்ட உருதுலேயே பேசுவாராம். ஞானிகளுக்கு ஜாதி மதம்லாம் கிடையவே கிடையாது, அதெல்லாம் நம்ம நம்ம லெவலில் தான் இருக்கும். அவளுக்கு எல்லாரும் ஒன்று தான். அப்போ இவாளே ஒரு மகான் மாதிரி ஆயிட்டா. இவர்கள் இறந்தவுடன் அதே இடத்தில் இவர்களுக்கு சமாதிகள் கட்டப்பட்டன. தஞ்சாவூரில் இன்றைக்கும் இரட்டை மஸ்தான் என்று கூறப்பட்டு வரும் இந்த இரு சமாதிகளும் அவர்கள் அடக்கமான இடமாகும். சிவன் சார் சொல்றார், தஞ்சாவூர் போனால் அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரணும். பிரம்மேந்திராள் அனுகிரகத்துக்கு பாத்திரமாகி தானே மகானான இருவருங்கிறார். இப்போ இந்த இடத்துல அவர் கேட்கிறார், இங்கே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம் அப்படிங்கிறார். புண்ணியமோ பாபமோ யார் பண்ணினாலும் அவ எந்த மதத்தை சேர்ந்தவாளா இருந்தாலும் அவளுக்கு அததுக்கான பலன் உண்டு. நம்ம வேணா நம்ம சாமி அவன் சாமின்னு சொல்றோமே தவிர எல்லாராகவும் எல்லாருக்காகவும் இருக்கிற ஒரு தெய்வம் எதுவோ அது அருள் செய்யும். பாவ புண்ணியங்கள் தர்மம்ங்கிறது எல்லாருக்கும் பொது, நியாயம்ங்கிறது பொது, மனசாட்சிங்கிறது பொது, அது எல்லாருக்காகவும் அது செய்யும் அப்படின்னு சொல்லி பிரம்மேந்திராவோட சரித்திரத்துக்கு திருப்பி வந்து புதுக்கோட்டை மகாராஜாவுக்கு இவர் அனுகிரகம் பண்ணினதை சார் சொல்றார். நம்மூர்காராளுக்கு அவருக்கு அனுகிரகம் கிடைச்சது, அயல்நாட்டுக்காராளுக்கு அனுகிரகம் கிடைச்சது. அப்புறம் சிருங்கேரி ஆச்சாரியால் நிருசிம்ம பாரதி சுவாமிகள் பிரம்மேந்திராள் சமாதியாகி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை நூற்றாண்டுக்கு அப்புறம் அவரை நேர நேருக்கு நேர் பார்த்தது. நெரூருக்கு வந்து சதாசிவேந்திர ஸ்தவம் எழுதினது. அப்புறம் அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஜயானமய கோஷம், ஆனந்தமய கோஷம்னு அஞ்சு உரைகள் இருக்கிற அந்த உடம்பு, பஞ்சபூதங்களால் ஆன சரீரம், இந்த சரீரத்தை அஞ்சா பிரித்து அஞ்சு இடத்துல சமாதி வச்சுண்டது. இந்த மாதிரி உள்ள லீலைகள்லாம் நாளைக்கு நம்ம அவகாசத்துக்கு ஏற்றாப்புல பார்க்கலாம். ஒரு மகானோட சரித்திரத்தை எந்த அளவுக்கு முடியுமோ நாம் அனுபவிக்கலாமே தவிர, சாரே ரொம்ப இன்டெப்த் எழுதியிருக்கார். அது ஃபுல்லாக நான் போகவே இல்லை, அங்கங்கே தாண்டி தாண்டி தான் போகிறேன். அதுவே மூணு நாள் தாண்டி நாலாவது நாள் ஆயிடுத்தே. இப்படி சேர்ந்தாப்புல ஒரு நாலஞ்சு நாளைக்கு சத்சங்கம் கிடைக்கிறதுங்கிறது மகா துர்லபம் இல்லையா? இந்த சார்ஜ் ஒரு வருஷத்துக்கு நமக்கு தாங்கும். பாக்கி உள்ள லீலைகளை நாளைக்கு நம்ம அனுபவிப்போம். சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.